ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. மொட்டை பரட்டை சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆதரவு எப்பவுமே போல் மீண்டும் மீண்டும் அதிகமாக கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லி அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ண சொல்லுங்கள். கரெக்டாக நாட்டு நடப்பை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா?
எஸ், நாட்டு நடப்பு நிறைய நடக்குது. நீ எது நடக்கிறத பத்தி கேட்க போறது தெரியலையே.
எனக்கு தெரிஞ்சு தான் நான் கேட்க முடியும். கேட்டா சரி, ஓகே.
கேளு கேளு கேளு.
நிறைய பதில் கொடுத்துட்டேன். இதுக்கு எப்படி பதில் சொல்ல நான் பார்க்க தான் பாரு. ஜனங்களே வாட்ச் பண்ணுங்கள். இளைய தளபதி விஜய் சார் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
ஓ,
அதை பற்றி விளக்கமாக விவரமாக இறங்கி ஆலாசி எங்களுக்கு பதில் சொல்லு.
நல்ல விஷயம். அஹ் நம்ம இருக்கிறது வந்து சுதந்திர இந்தியா, மக்களாட்சி நாடு. இங்க வந்து ஓட்டுரிமை உள்ள எல்லாருக்குமே வந்து அரசியலுக்கு வரத்துக்கு முழு தகுதி இருக்குது. அதுல மாற்று கருத்தே கிடையாது.
ம்
அஹ் இதுல வந்து பாத்தீங்கன்னா விஜய் இவர் அரசியல் வராருன்றதை தாண்டி இவருக்கு வந்து திரை பிரபலம் அப்படின்ற ஒரு பெரிய மாசு இருக்கு.
ஆமாம்,
அதாவது வந்து என்னன்னா, நீ தமிழ் தமிழ் திரைப்பட ஹீரோவில் வந்து அஹ் ரஜினிகாந்த், விஜய், அஜித் இப்படின்ற ஒரு பிம்பம் தான் இன்னைக்கு இருக்குது. அது உண்மைதான். அது இவரெல்லாம் வந்து படம் நடிச்சாருன்னா பட்ஜெட்டே வந்து நூறு கோடிகளுக்கு மேல, கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நூறு கோடிகளுக்கு மேல, அதாவது ஐநூறு கோடி அறுநூறு இப்படி போயிட்டு இருக்கு, சரிங்களா?
ஓகே. ம்
ஸோ அந்த மாதிரியான ஒரு மாஸ் ஹீரோ அவரு. அந்த மாதிரி அவ்வளோ கோடிகளை விட்டுட்டு அரசியலுக்கு வராரு, மக்கள் பணி செய்ய வராருன்றது ஒரு நல்ல விஷயம், பாராட்டக்கூடிய விஷயம் தான்.
ம்
இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன ஒப்பீடு நம்ம பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரை பார்க்கலாம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வந்து இன்னைக்கு இவருக்கு வந்து நாற்பத்தி ஒன்பது வயசுல இந்த கட்சி ஆரம்பிக்க வர்றாரு இந்த மாசத்துல.
ம்
ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு சிரஞ்சீவி அப்படின்ற ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் ஆந்திராவில், அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசுல ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வந்து கட்சி ஆரம்பிக்கிறாரு.
ஆமாம், தெலுங்கு ஸ்டார்.
அந்த கட்சியோட பேர் வந்து பிரஜாராஜ்யம்.
ஓ
பிரஜாராஜ்யம் அப்படின்னா வந்து மக்களாட்சின்னு தமிழ்ல பேரு.
ம் ம்
அவர் வந்து என்ன பண்ணாரு, ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டே வந்து எலெக்ஷனை சந்திக்கிறாரு. சந்திச்ச உடனே பார்த்தீங்கன்னா அப்போ ஒருங்கிணைந்த ஆந்திரா இருநூத்தி தொண்ணூத்தி நாலு தொகுதி இருக்கு. ஒருங்கிணைந்த ஆந்திராவில் பதினெட்டு சீட் வின் பண்றாரு எம்எல்ஏ.
ஓ ம்
வின் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த அரசியல் மோதல்கள், அரசியல் மோதல்ல அதை கருத்து மோதல்கள் அது இது அவரால் சமாளிக்க முடியல. திருப்பி என்ன பண்றாரு, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல காங்கிரஸ் கட்சியோட அவரோட கட்சியை மெர்ஜர் பண்ணிட்டு அவரு எப்ப நான் ஆளை விடுங்க, நான் படம் நடிக்க போயிறேன்னு சினிமா நடிக்க போயிறாரு.
வெஜ்ஜினா அது கூட்டணியா? அது
கட்சியை வந்து இது பண்ணிடுறாரு, கலைச்சிடறாரு.
ஒப்பச்சிர எனக்கு கட்சியே வேணான்ற.
கலைச்சியை வந்து ஆமா கட்சி கட்சியை வந்து மெர்ஜ் பண்ணிடுறாங்கன்னா இப்போ சில பேங்க் எல்லாம் மெர்ஜ் ஆகலாம் அந்த மாதிரி, சில கம்பெனி எல்லாம் மெர்ஜ் ஆகலாம் அந்த மாதிரி.
ம் ம் ம்
அதாவது பிரஜராஜ்யம்ன்றது மூடு விழா, ஒருங்கிணைந்த காங்கிரஸ் ஆயிடும். ஸோ அந்த மாதிரி காங்கிரஸ்ல கட்சி அடமானம் அடமானம் இல்லை, சேல் பண்ணிடுறாரு, இது பண்ணிடுறாரு, செட்டில் பண்ணிடுறாரு.
ஓ, புரியுது புரியுது. ம்
செட்டில் பண்ணிட்டு அவர் படம் நடிக்க போயிடுறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழ்நாட்டிலே வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு மற்றும் ஆறாம் ஆண்டு வந்து நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து தேமுதிக கட்சியாக துவங்கினார். உங்களுக்கே தெரியும், அவர் கட்சி ஆரம்பிச்சு எப்படி கஷ்டங்கள்லாம் ஃபேஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வந்து ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டாரு.
ம்
ஆல்மோஸ்ட் அடுத்து ஒன்றாவது இடம் தான் வச்சுங்களேன், நெக்ஸ்ட் சிஎம் தான். இருந்தாலும் அவரும் பார்த்தீங்கன்னா அந்த அரசியல் மோதல்கள், அந்த கருத்து மோதல்கள்லாம் வந்து அவரும் தாக்கு பிடிக்க முடியாம எப்படி ஆனார்னு உங்களுக்கே தெரியும்.
இது கொஞ்சம் நெஞ்ச பாடா பார்த்துனாங்க.
இன்னைக்கு இன்னைக்கு தேமுதிகல ஒரு எம்எல்ஏ கூட இல்லாத கண்டிஷன்ல வந்து நின்றுச்சு. ஸோ அந்த மாதிரி தான் நம்ம சரத்குமார் சாரை சொல்லலாம்.
ம்.
ஸோ அவ்வளையா உலகநாயகன் அவரு இன்னைக்கு கட்சி வந்து ஆல்மோஸ்ட் திமுக கிட்ட மெர்ஜர் பண்ணிட்டாரு, அவ்வளவுதான்.
கமல் சார். ஆ கமல் சார்.
அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். சரிங்களா?
இன்னும் எம்எல்ஏ ஒன்று கூட ஆகல உங்களை?
எம்எல்ஏ ஆனதில்ல, தென் வந்து ஒரு கவுன்சிலர் கூட இல்லை தான் எனக்கு தெரிஞ்சு.
ம்.
யாராவது தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு விடுங்க.
ஓகே ஓகே.
ஸோ அவர் என்ன பண்றாரு, கட்சி வந்து திமுகவோட ஆல்மோஸ்ட் இப்போ அடமானம் வச்சுட்டாரு, முடிஞ்சு போச்சு. அடமானம் இன்னும் அது முழுக போகுது, முழுகி அவங்களே எடுத்துப்பாங்க திமுகவை. ஸோ அந்த அளவுக்கு போயிடுச்சு.
ம் ம்
இல்லை இது ஏன் சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இருக்க ட்ரெண்டில் புதுசாக ஒரு நடிகர் கட்சி ஆரம்பிச்சா தாக்கு பிடிக்க முடியுமா? அதுவும் குறிப்பாக தமிழகத்தில். தமிழகத்துல பார்த்தீங்கன்னா பயங்கர, அதாவது ஆறு அறிவுல சிந்திக்க மாட்டாங்க ஓட்டர்ஸ், எட்டு அறிவுல சிந்திப்பாங்க. அதனால ஸோ தாக்கு பிடிக்கிறது கஷ்டமா அப்படின்னு எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க நம்ம தமிழ்நாட்டில். இவர் எப்படி வருவாருன்னு.
ம். இல்லை, இதில் இன்னொரு கேள்வி இருக்குது.
சரிங்களா?
இப்போது இப்போ நம்ம திரைத்துறையிலேருந்து ஏற்கனவே ஒரு மூணு பேர் வந்திருக்காங்கல்ல, நம்ம என்டிஆர் சாரா சார், நம்ம எம்ஜிஆர் சாரு, கலைஞர் சார் கூட சொல்லலாம்.
என்டி ராமாராவ் ஆந்திராவில், எம்ஜிஆர் சார்,
இப்போ இவங்கெல்லாம் கூட வந்து ம்
இவர் வந்து இல்லைங்க, இதுல வந்து திரு கருணாநிதி அவர்கள் வந்து டிஃப்ரெண்ட். அவர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து நடிகர் இல்லை, இல்லை சினிமால மாசெல்லாம் அவர் கிடையாது.
நடிகர் இல்லை, புரியுது புரியுது.
அவர் வந்து எப்படின்னா திமுகவில் டிராவல் பண்ணாரு. அப்போ அண்ணா மறைவப்போ அவர் வந்து யதார்த்தமான ஒரு சுச்சுவேஷன்ல ஆமா சிஎம் ஆக வேண்டியது.
சரி ஓகே, என்டிஆர் சார் எம்ஜிஆர் சார் எடுத்துல இப்போ அவங்க வந்து சாதிச்ச அளவுக்கு இப்போ இருக்கிற ட்ரெண்டில்
இவங்க இப்போ இதுல என் டி ராமாராவ் சாரும் திரு எம்ஜிஆர் சாரும் தான் வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து விதிவிலக்கு.
ம்
அதாவது தனியா திரை ஹீரோ மாஸ்ன்றதை தாண்டி அவங்க வந்து தனியாக கட்சி ஆரம்பிக்கிறாங்க.
ம்
ஸோ அந்த மாதிரியான இதில் வந்து பார்த்தீங்கன்னா என் டி ராமாராவ் சாரும் அவங்க வந்து மாசாவே சினிமாவும் நடிச்சாரு, அதுக்கேற்ற மாதிரி அரசியலையும் சிஎம்மாவே இருந்துட்டு போனார்.
இல்லை, அதுதான் கேட்குறேன். அப்போ வந்தவங்க திரை இந்த திரைத்துறையிலும் சரி எங்கள் அரசியலும் சரி சாதிச்ச அளவுக்கு இப்போ இருக்கிறவங்களே அதை பண்ண முடியல.
சிம்பிளாக சில விஷயம் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் சார் வந்து பார்த்தீங்கன்னா கோக் குடிடா ராப் அடிடா அப்படின்னு சொல்லிட்டு விளம்பரம் நடிச்சிருக்காரு.
ம். விளம்பரம் பண்ணார்.
அவரே வந்து பார்த்தீங்கன்னா கத்தி திரைப்படத்தில் அந்த கொக்கோ கோலா மாதிரி ஒரு கம்பெனியை எதிர்த்து படம் நடிச்சிருப்பாரு.
ம் ம் ம்.
சரிங்களா?
ஓகே.
ஸோ இங்கே வந்து அவர் சில ஃபெயிலியர் ஆகுறாரு, பார்த்துருப்பீங்களா, உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா?
ம் ம் ம்.
அந்த மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னாலே அவர் ஒரு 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 ஆடியோ லான்ச் பண்ணால் வந்து டிக்கெட் வந்து அஞ்சாயிரம் பத்தாயிரம் விற்பாங்க. அவங்க யாருக்கும் இல்லை, அவங்க ரசிகர்களுக்கு தான்.
ம்
இவருக்கு வந்து பால் அபிஷேகம் பண்ணி ஸ்டார் கட்டுறாங்கல்ல, பேனர் கட்டுறாங்களா, அந்த ரசிகரே வந்து அங்கே அஞ்சாயிரம் பத்தாயிரம் டிக்கெட் கொடுத்து ஏங்க ஃப்ரீயாக கொடுங்களேங்க, உங்க ஆடியன்ஸ் தானே வராங்க, உங்க ஃபேன் தானே வராங்க, என்ன இது எங்கேயாவது வடநாட்டில் தான் வராங்க. அது வந்து எங்க இவங்களுடைய தன்மை அங்கேயே தெரிஞ்சுக்கலாம் நம்ம. இல்லை அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் சொல்றேன் பாருங்க.
ம் ம்.
இப்போ வந்து விஜய் என்றவர் வந்து நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தொகுதியில நான் போடலாம் நீங்க போடலாம் எல்லாரும் ஓட்டு போடுறோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
தமிழ்நாடு ஃபுல்லாக இரநூத்தி முப்பது மற்ற இரநூத்தி முப்பத்தி மூணு தொகுதியில் யார் நிற்பாங்க? அவங்க நல்லது பண்ணுவாங்களா கெட்டது பண்ணுவாங்க விஜய் சாருக்கே தெரியாதுங்க.
புரியுது புரியுது புரியுது.
நம்ம இரநூத்தி முப்பத்தி மூணு கேண்டிடேட் விஜய் சாரை தவிர்த்து இரநூத்தி முப்பத்தி மூணு கேண்டிடேட்ல எத்தனை பேர் நல்லவன் கெட்டவன்னு அவர் சாருக்கு தெரியும். இன்னொருத்தர் கூடவே இருக்காரு புஸ்ஸி ஆனந்த் சொல்லிட்டு.
ம் ம்.
அவர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எப்படி சொல்லலாம்னா அவருக்கு ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்டு, பின்னாடி ஒரு ஹேண்டு முன்னாடி ஒரு ஹேண்டு, எந்த அளவுக்கு சொல்லலாமோ அப்படி சொல்லலாம். அவர் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவர் அவ்வளோ ஒரு விசுவாசமா இருந்துட்டு இருக்காரு புஸ்ஸி ஆனந்த் சார். இவரை தாண்டி மற்ற கேண்டிடேட் யாரை போடுவீங்க? அவங்க நல்லது பண்ணுவாங்கன்னு எப்படி தெரியும் விஜய் சாருக்கு? மக்களுக்கு எப்படி தெரியும்?
புரியுது.
அவங்களை எப்படி யார் ஓட்டு போடுவாங்க? ஸோ இதுதான் இந்த மாதிரியான, அதாவது ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் காலத்துல அரசியலுக்கும் இப்போ அரசியலுக்கும் வேற வித்தியாசம் நிறைய இருக்கு. சரிங்களா?
Okay okay.
So அந்த அது மட்டும் இல்லாமல் வந்து இவர் வந்து திரையில நிறைய அப்ஜெக்ஷன்லாம் இருக்குது. இப்போ இவருக்கு மட்டும் ஃபேன்லாம் கிடையாது. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ எம்ஜிஆர் சார்னா எம்ஜிஆர் சார் தான் ஃபேனு, கொஞ்சம் பேர் சிவாஜி சார் இருந்திருப்பாங்க. ஸோ எம்ஜிஆர் சாருடைய மற்ற ஃபேன்ஸ் எல்லாம் கொஞ்சம் கம்மி தான்.
கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்.
ஸோ அந்த மாதிரி இன்னைக்கு அப்படி கிடையாதுங்க. விஜய் சாருக்கு என்ன ஃபேன் இருக்காங்களோ அதே அஜித் சார் இருக்காங்க, ரஜினி சார் ரஜினி சார் இருக்காருங்க, இன்னும் சிவகார்த்திகேயன் சார், இன்னும் நம்ம விஜய் சேதுபதி சார்னு ஆரம்பிச்சு போயிட்டே இருக்கு லிஸ்ட்டு. சரிங்களா?
அதான் ஆடியன்ஸ் எல்லாம் ஓட்டர்ஸ் கிடையாது.
ஆமா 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 ஆமா, இதுதான் உண்மை.
அதாவது நம்ம ரசிக்கிறவங்கெல்லாம் ஓட்டு போடுவாங்கன்னு வாய்ப்பு கிடையாது.
இப்போ ஒண்ணுமே இல்லை. நீங்க நீங்க வந்து இப்போ ஃபேஸ்புக்ல சில மீன் பார்த்துருக்கலாம், யாருன்னே தெரியல, புண்ணியமா தளபதியே வா இருநூத்தி முப்பத்தி ஆறு தொகுதியிலையும், எப்படி இருநூத்தி முப்பத்தி ஆறு தொகுதியிலையும் வெற்றியை காணும் இருக்கிறது இருநூத்தி முப்பத்தாறு தான், மீதி ரெண்டு தொகுதி அங்கே எடுத்து போட்டாங்கன்னு அவங்களுக்கே தெரியல. ஸோ அந்த மாதிரி இருக்கு. ஸோ இதுல புரியுதுங்களா? இப்போ வந்து நம்ம நினைச்சிக்கலாம், ஒரு யூடியூப்ல வந்து ஒரு ட்ரெய்லரே வந்து இத்தனை கோடி வியூஸ் போகுதுன்னா அத்தனை கோடி பேரும் ஓட்டு போடுவாங்களா?
ம்
போட மாட்டாங்க.
போட மாட்டாங்க.
அதுதான் இதுல இருக்க ஒரு ஒரு கஷ்டமான விஷயம்.
ரசிகர்ஸுக்கும் ஓட்டர்ஸுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது.
சரிங்களா? ஆஹ் இதுல வந்து பாத்தீங்கன்னா அவர் விஜய் சாருக்கு வந்து குறிப்பா வந்து இளைஞர் ஓட்டுன்னு சொல்லலாம். இளைஞர் ஓட்டுனா ஒரு இருபத்தஞ்சு முப்பது வயசு இந்த டீம் எல்லாம் பாத்தீங்கன்னா அவர் நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க தான், அதெல்லாம் உண்மைதான்.
ம் ம் ம்
இது என்ன ஆகும்னா ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு ஓட்டு. இது வந்து எப்படின்னா திமுகவுக்கு பாதிப்பு. நிறைய பேர் என்ன பார்த்தாங்கன்னா அரசியல்ல வந்து இப்போ ஒரு யங்கா வந்து உதயநிதி சார் வந்துட்டாரு, ஸோ இதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு யங்கு பாலிட்டிஷியன் யங்கர்ஸ்க்கெல்லாம் அவர் வந்து பிடிக்கும்.
ம்
ஏன்னா இப்போ நாம் தமிழர் கட்சி ஒரு பத்தாயிரம் ஓட்டு வாங்குது எல்லா தொகுதியிலையும் அப்படின்னா அது ரீசன் வந்து என்னன்னா சீமான் சாரோட பேச்சு வந்து யங்ஸ்டருக்கெல்லாம் நல்லா பிடிக்கும். அவர் வந்து ராஜபக்சே அப்படின்னு வச்சுங்களேன், அப்படின்னு நம்மளாம் அப்படின்னு ரட்சகம் படுத்தோம்னா நரம்பெல்லாம் பிடிக்கும், அந்த மாதிரி பிடிக்கும்ல.
ம்
ஸோ அது யங்ஸ்டருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும், அந்த ஒரு முப்பது வயசுக்குள்ள இருக்கவங்களுக்கெல்லாம். ஸோ அவங்களெல்லாம் வந்து ஒரு டைவர்ட் பண்ணுறதுக்காக தான் வந்து ஒரு உதயநிதி சார் அப்படின்னு எல்லாமே எதிர்பார்த்தாங்க. இப்போ என்ன ஆகுது, அங்கே வந்து ஒரு ட்விஸ்ட் வர மாதிரி இளைய தளபதி இளைய தளபதி வெறும் தளபதி இப்போ தளபதி விஜய் சார் உள்ள வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாரு.
ம்
வந்தவொடனே என்ன பண்றாருன்னா உதயநிதி சார் என்ன பண்றாரு, சிட்டி ஃபீல்ட்லேயே உனக்கு ஒரு செக் நான் வைக்கிறேன் சொல்லிட்டு விஷால் உடனே ஒரு கட்சி ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு போல. உடனே விஷால் சாருக்கு ஒரு கட்சி ஆரம்பிக்க போறாரு தெரியுமா,
இது எப்போ?
விரைவில் கமிங் சூன். ஸோ இந்த மாதிரி ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட், ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட்.
கம்மிங் சூன்.
இது என்ன ஆயிடும் பார்த்தீங்கன்னா இது ஓட்டுகள் சிதறும். இது அதிகமாக வந்து திமுகவுக்கு இந்த பாதிப்பு இருக்கும்னு வெளியில பேசிக்கிறாங்க, அரசியல் விமர்சகர்கள்லாம் பேசிக்கிறாங்க.
ஓகே,
ஸோ இது பார்க்கலாம். பட் இது வந்து என்னன்னா என்னோட தனிப்பட்ட ஒப்பீனியன் நான் சொல்லணும்னா இது குழப்பமாக தான் போயிட்டு இருக்கு. ஒரு எலெக்ஷன் அவங்க மீட் பண்ணாதான் அவங்களோட கெப்பாசிட்டி என்னன்னு தெரியும், ஓட் பேங்க் என்னன்னு தெரியும்.
புரியுது.
அது வரைக்கும் ஒரு குழப்பமான பேச்சை தான் போயிட்டு இருக்கும்.
ஒரு களத்தில் இறங்கினா தானே அதை பற்றி எல்லாம் தெரிய ஆரம்பிக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். என்னுடைய ஒப்பீனியன், தனிப்பட்ட ஒப்பீனியன் என்ன சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா நூற்றுல எண்பது சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகமா அந்த அந்த கட்சிக்கு கொஞ்சம் கஷ்டம்தான், கொஞ்சம் இல்லை எண்பது சதவீதம் கஷ்டம்தான்.
ம்
இருபது சதவீதம் வந்து சொன்ன பார்த்தீங்களா, ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் ஓட்டு தொகுதிக்கு வரலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்று அவர் சிஎம் சீட்ல உட்கார்வாரா அப்படின்றது வந்து எண்பதுல இருந்து எண்பத்தஞ்சு சதவீதம் வந்து கேள்விக்குறிதான் என்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
ஒரு ஒரு தொகுதியில இப்போ விஜய் சாருக்காக ஒரு பத்தாயிரம் ஓட்டு விழுந்துடும். ஆனால் அந்த தொகுதியில் அவர் யாரை கேண்டிடேட் நிற்க வைக்கிறாரோ அவரோட ஓட்டு அங்கே இருக்கணும்ல அதிகமாக.
அதை தான் சொல்ல வரேன்.
விஜய் சாராக ஜெயிக்கிறது பார்த்தா ஓவராலாக ஒரு ஒரு தொகுதியில பத்தாயிரம் விஜய் சார் ஜெயிச்சிருவார். மற்றதெல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறீங்களோ அவங்க தான் உங்களுக்கு வெற்றியை தேடி தரணும். நீங்கள் இண்டிவிஜுவலாக வெற்றி பெற்றுவீங்க, நாங்கள் இல்லைன்னு சொல்லலை. அதை நீங்கள் தேடுறவங்களும் உங்களுக்கு சேர்த்து வெற்றியை தரணும். மனமாற வாழ்த்துறோம். வாங்க, நன்றி, வணக்கம்.